இந்த மாதிரிலாம் ஆட்டிடியூட் காட்டாதீங்க சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டுருக்காப்புல நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்கள். அவங்க என்ன மாதிரியான ஆட்டிடியூடை காமிச்சாங்களோ அதே ஆட்டிடியூடை முத்துக்குமரன் அவர்கள் சௌந்தர்யாவுக்கு வந்து பண்ணும்போது சௌந்தர்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் இரிட்டேட் ஆயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதை தாண்டி அருண் பிரசாத் அவர்கள் மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி வந்து போயிருக்காரு. ஸோ அதை சுற்றி நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் பிரசாத்துக்கு ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்பட்டதின் காரணமாக அவர் வந்து உள்ளே போயிட்டாப்ல. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி போனதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கற்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா திருட ஆரம்பிச்சிருக்காங்க, சொல்லப்போனால் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால் செம்மையாக பயங்கரமாக கோவப்பட்டிருக்காங்க சௌந்தர்யா அவர்கள் ஒரு பக்கம், முத்துக்குமரன் அவர்கள் கல்லை எடுக்கிற வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்து பண்ண உடனே முத்துக்குமரனும் இந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் எல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து, ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு சகிக்கவே இல்லை, நல்லாவும் இல்லை அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அவர்களை தெருக்கி விட்டுருக்காங்க. இப்போ பெரிய டிஸ்கஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி உள்ளே போயிருக்கான், அப்போ கூட நீங்கள் வந்து கேம் ப்ளே பண்ணிகிட்டே இருப்பீங்களாடா, தயவு செய்து கேமை ஸ்டாப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரயான் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இதுக்கு வந்து யாருமே நிறைய பேர் வந்து உடன்படலை, நிறைய பேர் வந்து உடனும் படுறாங்க. ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராணுவ அவர்களுக்கு அடிபட்டு உள்ளே போயிருக்கும்போது கேமை வந்து நிறுத்துங்க, தயவு செய்து ஸ்டாப் பண்ணிடுங்க, அவன் வந்து மெடிக்கல்லேருந்து வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேமை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னது இதே கண்டஸ்டன்ட் தான். பட் இதுதான் கேம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, விளையாடணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கற்களை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, சில பேர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஜாக்லின் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கற்களை எடுக்கணும் அப்படின்னா அவங்க எடுக்கட்டும் விடுங்க, அவங்க அவங்களுடைய சுயம்பு என்னவோ, அவங்களுடைய முகம் என்னவோ, அவங்களுடைய தோற்றம் என்னவோ அது வெளிப்படையாக வந்து வரட்டும். ஒருத்தர் மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்கா அப்போ வந்து கற்களை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஒரு மனித நியாயம், அது வந்து கேமோட ஸ்பிரிட்டு. இருந்தாலும் அதுதான் சாதகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அதையே வந்து பயன்படுத்திக்கிட்டு நம்ம கற்களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போட்டோம், அது அவங்களுடைய கேம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து இதை பண்ணாத இதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிற இடத்துல வந்து நம்ம கிடையாது அப்படின்னு சொல்லி ஜாக்லினும் அதை தான் வந்து சொல்கிறாங்க, அண்ட் முத்துக்குமரனும் அதை தான் வந்து சொல்கிறாங்க. பட் ரயான் அவர்கள் வந்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை வேணாம் வேணாம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து எந்த மாதிரி டெசிஷன்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம சௌந்தர்யா இருக்காங்கல்ல, அவங்க ஆட்டிடியூட் கிங் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த ஆட்டிடியூடு, அதுக்கப்புறம் ரியாக்ஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி செருப்படி கொடுக்குற மாதிரி முத்துக்குமரன் அவங்க முன்னாடியே செஞ்சு காமிச்சது அப்படிங்கிறது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அவங்க செய்கிறாங்க அதனால் நம்மளும் செய்யலாம் அப்படின்னு நினச்சி செய்கிறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு நான் சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். But end of the day Soundarya அவர்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலையும் எவ்வளோ தான் அடி அடின்னு அடித்தாலையும் மறுபடி மறுபடி அதுதான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.